இன்றைக்கி சென்னையில் ஒரு மாணவர் விடுதியில் வந்து கஞ்சா, அஃபீன்னு, இந்த கஞ்சா யூஸ் பண்ணுற மிஷின்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க போலீஸ்காரங்க. அதில் ஒரு ரவுடி செல்வான்னு ஒரு பேர், அவர் தான் வந்து சப்ளை பண்ண சொல்லி அவரே கைது பண்ணியிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகள் என்ன ஆகும்னா, உடனே கூச்சல் போகிறதுக்கு ஒரு மேட்டர் கட்சி மாதிரி ஆகிடும். தமிழகத்தில் வந்து கஞ்சா பரவிடுச்சு, கஞ்சா மாலம் ஆயிடுச்சு சொல்லி. உண்மையாக பார்க்க போனால் இந்த அரசாங்கம் அமைந்த பிறகு தான் நிறைய இடத்துல நடக்கிற குற்ற செயல் கண்டுபிடிக்கப்படுது. கள்ளச்சாராயம் காய்ச்சறது, விற்கிறது, இந்த கஞ்சா ஆஃபின் விற்கிறது, மறிச்சு கடத்துறதுலாம் வந்து இந்த ஆட்சியில் கண்டுபிடிக்கப்படுது. உண்மையாக பார்க்க போனால் வந்து இந்த குற்ற செயல்லாம் வந்து கடந்த ஆட்சியிலோட நீட்சி தான். இதெல்லாம் இந்த ஆட்சியை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது அறிவு இல்லாமல் புத்தி இல்லாமல் இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆட்சி மேலே வந்து கறி பூசுகிற மாதிரி மக்கள்கிட்ட வந்து பேர் கெட்ட மாதிரிலாம் வந்து ஒரு அறிக்கை விருத்தம் தானாக ஏதோ ஒரு பேச வேண்டியது, அப்படி சந்தோஷப்பட வேண்டியது. மக்கள் எல்லாம் புரிஞ்சுங்கிறாங்க. தயவு செஞ்சு எதிர்கட்சிகள் பரப்புகிற எந்த மாதிரியான விஷமத்தனமான பரப்புரையை வந்து நம்பாதீங்க. இந்த தவறுகள்லாம் வந்து கடந்த காலத்துடைய நீட்சி தான், தொடர்ச்சி தான் வந்து இன்றைக்கி இந்த ஆட்சியால் வந்து ஆட்சியாளர் கண்டுபிடிக்கப்படுது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து தமிழ்நாட்டுக்கு எங்கேருந்து வருது? குஜராத்தில் வருது. குஜராத்தில் அதானுடைய துறைமுகம் அங்கே தான் சப்ளை ஆகுது. முதல்ல வந்து அதை சீல் பண்ணும். இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களில் கஞ்சா, அஃபீன்னு, போதை வஸ்துகள்லாம் வந்து பரவுறதுக்கு காரணமே வந்து ஒன்றிய அரசின் செல்லப்பிள்ளையான அதானி ஏர்போர்ட்லேருந்து தான் வருது, குஜராத்லேருந்து. இது முழு முழுக்க காரணம் பார்க்க போனால் மத்திய அரசாங்கம் தான். இந்த குற்றங்களுக்கு உடனே அதுதான். எங்கேருந்து வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்களாம், நடக்கிறது மட்டும் கண்டுபிடிப்பாங்களாம். இது எப்படி தெரியுமா இருக்குது? புகைப்பிடிக்கிற புகை இலையை புகை வஸ்து தயாரிக்கிற கம்பெனி மூட மாட்டாங்க. ஆனால் புகைப்பிடிக்க மட்டும் வந்து பொது புகைப்பிடிக்கக்கூடாது, அவங்க மேலே வந்து வழுக்க போகிறது, அது மாதிரி தான் இது. முதல்ல நீங்கள் வந்து எங்கேருந்து உருவாகுது அதை கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சிட்டிங்களே, தெரியும் உங்களுக்கு குஜராத் துறைமுகத்தில் வருது சொல்லி, அதை இழுத்து மூடுங்க. அது உண்டான காரணம் கைது பண்ணுங்க. இந்த அதானியை கைது பண்ணுங்க. முடியாது உங்களால், மத்திய அரசு முடியாதுலாம். இந்த போதை வஸ்துகள் வந்து அனைத்து மாநிலம் வந்து பரவுறதுக்கு காரணமே வந்து ஒன்றிய பாஜக அரசின் துணையோடு செயல்படுகின்ற, ஆதரவோடு நல்லாசையோடு செயல்படுகின்ற அதானி துறைமுகத்தில் தான் வருது.
இதுக்கு எந்த மாநில அரசு காரணம் கிடையாது. உண்மையாக பார்க்க போனால் அந்தந்த மாநில அரசுல வந்து இந்த மாதிரி செயலை, குற்ற செயலை கண்டுபிடிக்கிறதுனால தான், அந்த செய்தியாக வெளியே வர்றதுனால தான் வந்து உண்மை வெளிச்சத்துக்கு வருது. இதுக்கு அர்த்தம் வந்து இந்த ஆட்சியில் நடைபெறது கிடையாது. அதே வந்து கடந்த கால ஆட்சியில் வந்து நீங்கள் கிரைம் ரேட் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஒன்றுமே இருக்காதுல்ல, கண்டுபிடிக்க முடியல, செயல்பட்டு இருந்துச்சு, பெருவாரியான இடத்துல செயல்பட்டு இருந்துச்சு, ஜோராக செயல்பட்டு இருந்துச்சு. அதுக்கு எதிர்கட்சி சார்ந்தவங்களுக்கு கமிஷன் கிடைச்சதா என்ன நமக்கு தெரியாது, அது ஆண்டவன் தான் வெளிச்சம். இருந்தாலும் இந்த ஆட்சியில் தான் வந்து இந்த மாதிரி குற்றங்கள்லாம் செயல்படுத்துறது தான் உண்மை. குற்றங்களை வந்து கண்டுபிடிக்க முடியுது, இந்த செயல்படுறத உடனே கண்டுபிடிக்கிறாங்க, வெளியே கொண்டு வராங்க விஷயத்தை. இதுதான் உண்மையான விஷயமே.